காரிக்கும் அடியேன்னு சொல்லி சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகளாலேயே பாடப்பட்ட அற்புதமான நாயனார் இந்த நாயனார். இந்த நாயனார் திருக்கடவூரில் அவதரித்தார். நம்ம ஏற்கனவே கலய நாயனாருடைய வரலாற்றை திருக்கடவூரிலே அமிர்த கடேஸ்வரருடைய அந்த திருவிளையாடல்களை எல்லாம் நம்ம பார்த்தோம். அதே போல இந்த நாயனாரும் திருக்கடவூரிலே அவதரித்த ஒரு அற்புதமான நாயனார். இவர் வந்து ஒரு தமிழ் புலமையாளர், பாடல் பாடுவதிலே ஒரு சிறந்த வல்லவர். எல்லா ஊரில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கும் சென்று பாடல் பாடுவார். இவருக்கு இந்த பாடல் பாடக்கூடிய இந்த திறமை சிவபக்தியின் காரணமாகத்தான் வந்தது அப்படின்னு இவர் நினைச்சுப்பாரு. அதனால என்ன பண்ணுவாரு, சிவபெருமானையே பாடுவார். எல்லா நேரங்களிலும் சிவபெருமானை பாடுவார். இப்படியே இவருடைய காலங்கள் இந்த தொண்டின் வழியாக போகுது. எல்லா ஊர்லயும் போய் பாடுறதுனால அந்த ஊர்ல இருக்கக்கூடியவர்கள் இவருக்கு வந்து நிறைய பணம் தராங்க. இவர் பாடல் பாடுறதுனால அந்த பணத்தை எல்லாம் சேகரித்து கொண்டு வந்து என்ன பண்றாருன்னா ஆலய திருப்பணிகள் செய்யறாரு. பொதுவா நம்ம ஒரு பாடகர் அப்படின்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல எவ்வளவோ சம்பாதிக்க முடியும். அந்த காலகட்டத்திலும் இது வந்து வழக்குல இருந்திருக்கு. இந்த பணங்களை எல்லாம் எடுத்து என்ன பண்ணுவாராம், ஒவ்வொரு ஆலயத்திலும் என்னென்னலாம் சரியாம இல்லை, உணவு கூடம் சரியாம இல்லையா, அல்லது வந்து அந்த ஆலயத்துல திருப்பணி நடக்கவே இல்லையா, அல்லது ஒரு ஆலயம் பாழடைந்து காணப்படுதா, இப்படி இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு திருப்பணி செய்து அந்த ஆலயங்களை மீட்டுருவாக்கம் செய்வார். இப்படி எல்லா நாளும் பாடுறதுனால கடைசியா இவர் என்ன பண்றாரு, ஒரு நாள் காரி கோவைன்னு சொல்லி இவருடைய பெயரிலேயே ஒரு கோவையை பாடுறாரு. இந்த கோவையை சேர சோழ பாண்டியர்கள் ஆகிய மூவேந்தர்களுடைய முன்னிலையில அரங்கேற்றம் பண்றாரு. அப்படி அரங்கேற்றம் செய்கிற போது இந்த மூன்று வேந்தர்களும் இந்த பாடலினுடைய அந்த அழகியலில் அந்த நயத்தில் வந்து மயங்கி இவருக்கு அளவற்ற பொன்னும் பொருளும் பரிசும் வந்து மூவேந்தர்களும் கொடுக்கிறாங்க. இந்த மூவேந்தர்களும் கொடுத்த பொன் பரி பரிசு அத்தனையும் எடுத்துக்கொண்டு வந்து சிவாலயங்களுக்கு வந்து தொண்டு செய்து தம்முடைய வாழ்நாளுடைய இறுதி காலம் வரைக்கும் பாடல் பாடுவது, அந்த கிடைத்த பொருள்களில் சிவாலய பணி செய்வது, இப்படியே செய்து தம்முடைய வாழ்க்கையின் இறுதியிலே சிவபதம் அடைந்து எம்பெருமானை தரிசிக்கிறார். அப்ப எம்பெருமான் காட்சி கொடுத்து இத்தனை தொண்டுகளை செய்த காரணத்தினாலே அடியார்களுடைய வரிசையிலே உமக்கும் ஒரு இடம் உண்டுன்னு சொல்லி இந்த நாயன்மாரை ஏற்றுக்கொண்டு அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரிசையில் இவருக்கும் ஒரு இடத்தை கொடுத்திருக்கிறார். நன்றி.